Diwaliக்கு எப்பவும் ஒரே மாதிரி ஸ்வீட் செய்றீங்களா? இந்த தடவை குட்டி குட்டியாக டேஸ்டான இந்த பட்டன் பாதுஷா செஞ்சு கொடுங்க. எத்தனை தான் சாப்பிட்றாங்கன்னு கணக்கே தெரியாமல் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட்ஸே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த பாதுஷா ரொம்ப பிடிக்கும். இன்கிரீடியன்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் கேப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் 1 cup maida, half teaspoon baking powder அல்லது பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் சால்ட்டு, 4 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவை பிசைஞ்சுக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டான மாவாக இருக்கணும். அப்போ தான் பாதுஷா நல்லா ஜூஸியாக இருக்கும். பாருங்க, மாவு இந்த அளவு நல்லா சாஃப்டாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ பாதுஷாக்கு தேவையான சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் 1 கப் அளவு சர்க்கரை, அரை கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. சர்க்கரை நல்லா கொதிச்சு கரைஞ்சதும் இது கூட 3 ஏலக்காய் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. பிஞ்ச் ஆஃப் சாஃப்ரான் ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. பாதுஷாக்கு சுகர் சிரப்போட கன்சிஸ்டன்சியும் ரொம்ப முக்கியம். தண்ணியாவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி கம்பி பதமும் வரக்கூடாது. அப்புறம் பாதுஷா மேலே ஒரு லேயர் மாதிரி சர்க்கரை படிஞ்சிரும். சர்க்கரை பாகு நல்லா பிசுபிசுப்பு தன்மை வந்தாலே போதும், ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி நடுவில் கட்டை விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி சுற்றுனீங்கன்னா அழகாக அந்த பாதுஷா ஷேப்பில் வரும். எல்லா பாதுஷாவையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு தேவையான அளவுக்கு பாதுஷாவை மட்டும் எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகிற மாதிரி பொரிச்சு எடுத்து அப்படியே எடுத்து இந்த சுகர் சிரப்பில் சேர்த்துருங்க. ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் சுகர் சிரப்பில் ஊற விட்டு பாதுஷாவை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இந்த மாதிரி மினி பாதுஷாவை தான் செய்யணும்னு இல்லை, நீங்கள் ரெகுலர் சைஸ் கூட செஞ்சுக்கலாம். நான் சொல்லக்கூடிய அதே அளவுகளை நோட் பண்ணிட்டு செய்யுங்க. குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக வரும், எந்த சொதப்பலும் இல்லாமல். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.